வாய்ந்த இறைக்கல்வி புத்தகம் தான் பார்க்குறோம். இதில் அனைத்து தெய்வத்துடைய இயந்திரம், மூல மந்திரம் எல்லாம் தெள்ள தெளிவாக சிறப்பாக இருக்கும். இது நம்ம அனைத்து தெய்வத்துடைய உபாசனை முறைகள், நம்ம கணபதியாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், கருப்பனாக இருக்கட்டும், அனைத்து தெய்வத்துடைய மூல மந்திரம் எந்திரம் இருக்கும். உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி ஒரு ஏடுகள் இருந்தால் ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் உபாசனை முறைகள் புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நம்ம Om siva Tantram YouTube சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பலனடையலாம். அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பதிவு செய்வோம். இறைக்கல்வி உடைய ஏடுகள் புத்தகங்கள் நம்ம நிறையா பதிவு செய்வோம். இந்த இது உங்களுக்கு யாருக்கு இந்த போல் ஏடுகள் ஏட்டுச்சுவடிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி நல்லா பலனடையலாம். இதில் நிறையா விஷயங்கள் தெள்ள தெளிவாக இருக்கும். உபாசனை முறைகள், சக்கரங்கள் எப்படி போடணும், சக்கரங்கள் எப்படி எழுதணும், அந்த சக்கரங்களுக்கு எப்படி நம்ம சாப நிவர்த்தி செய்யணும், அதுக்கு எப்படி உயிர் கொடுக்கணும், உருவேற்றி நம்ம பூஜை செய்து அந்த எந்திரத்துக்கு சக்தி ஏற்றுறது, அனைத்து முறைகளும் தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வாங்கி இதை நல்ல பலனை நீங்களே அந்த தெய்வ சக்தியை உணரலாம். நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் இதுபோல் தெய்வ உபாசனை புத்தகங்கள் நம்ம பதிவு செஞ்சுட்டு வர்றோம். ஏற்கனவே ஒரு புத்தகம் நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். அதுபோல் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவு செய்வோம். உங்களுக்கு எந்த ஏடுகள் வேணும், எந்த புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அனைத்துமே 100க்கு 100 வேலை செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உபாசனை புத்தகம் தான் நம்ம பதிவு செய்கிறோம். அனைத்தும் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். எதுவுமே மாற்றங்கள் மந்திரங்கள் எதுவுமே தவறாக எதுவுமே இருக்காது. கரெக்டாக இருக்கும், தெள்ள தெளிவாக இருக்கும். முறைகளும் எப்படி இருக்கும், நம்ம என்னென்ன படையல்கள் வைக்கணும், எந்தெந்த தெய்வத்துக்கு எப்படி வைக்கணும், எப்படி நம்ம 48 நாள் பூஜையில் உட்கார்ந்து மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி இந்த சக்தியை நம்மளுக்குள் எப்படி கொண்டு வருவது என்பது அனைத்தும் தெள்ள தெளிவாக இருக்கும். அதனால தான் நம்ம தெள்ள தெளிவாக பதிவுகள் பதிவு செய்கிறோம். Om siva Tantram YouTube சேனலில் நம்ம அது யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை வாங்கிக்கொள்ளலாம். ஏன் நம்ம ஃபோன் நம்பர் தரலைன்னா நம்மலாம் எனி டைமும் நம்ம வேலையில் இருப்போம், ஏதாவது ஒரு ஜோலியில் இருக்கும்போது நீங்கள் ஃபோன் செய்வீங்க, அந்த நேரம் பேச முடியாது, அந்த நேரம் ஃபோன் எடுக்கலை அப்படிம்பீங்க. வாட்ஸ்அப்பில் பதிவு செஞ்சால் நம்ம பதிவில் தெள்ள தெளிவாக நம்ம சொல்லிடுவோம். அதனால தான் இந்த பதிவை வந்து நம்ம ஆணித்தரமாக தெள்ள தெளிவாக பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுபோல் உபாசனை முறைகள் நம்ம தெள்ள தெளிவாக பதிவு செய்வோம். நிறையா ஏடுகள் இருக்குது.